வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நியூ டவுனில் கிழக்கு பார்த்த பிளாட்டு 5.5 சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் சுபானா ரோடு 60 அடி ரோடு இருக்கு இல்லையா, அதில் அந்த ரோட்டிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 5வது பிளாட் வரும். கிழக்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, 5.5 cent. Party ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 7 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 5.5 சென்ட் இருக்குது. கிழக்கு பார்த்த plot, DTCP approval plot, new டவுனில் இருக்குது. கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் வந்துடும். 60 அடி ரோட்டிலேருந்து ஒரு 5வது பிளாட்டாக வரும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.